சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த நம்ம மதுரையில சரித்திர புகழ்மிக்க ஒரு விழானா அது Chithirai Thiruvizha தான். மீனாட்சி அம்மன் கோவில்ல கொடியேற்றத்தோட தொடங்கி பட்டாபிஷேகம், திக்கு விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம், எதிர் சேவை, அழகர் ஆற்றுல இறங்குறது இப்படி பத்து நாள் நடக்கும். அதில் கடைசி நாள் நடக்கிற அழகர் ஆற்றுல இறங்குற வைபவத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுதபசுங்கிற ஒரு முனிவர் வைகை ஆற்றங்கரையில பெருமாளை நோக்கி தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அந்த வழியா வந்த துர்வாச முனிவர் சுதபஸ் முனிவரை பார்த்து வணங்கினாரு. ஆனா சுதபஸ் முனிவர் தவத்துல இருந்ததுனால துர்வாச முனிவர் பார்க்கல. அதனால கோவப்பட்ட துர்வாச முனிவர் வந்தது கோபம் தந்தேன் சாபம்னு சுதபஸ் முனிவர் தவளையா மாத்திட்டாரு. அன்னையில இருந்து சுதபஸ் முனிவர் மங்கூட மகரிஷி அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. தன்னோட சாபத்துக்கு என்ன விமோச்சனம்னு சுதபஸ் முனிவர் கேட்டாரு. அப்போ துர்வாச முனிவர் திருமாலிருஞ்சோலையில இருக்க சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகரா மாறி இதே வைகை ஆற்றங்கரைக்கு வருவாரு, உனக்கு சாப விமோச்சனம் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டாரு. அந்த சாப விமோச்சனத்துக்காக தான் கள்ளழகர் வைகை ஆற்றங்கரைக்கு வராரு. ஆனா இப்ப நம்ம பாக்குற மாதிரி கள்ளழகர் கோரிப்பாளையம் பக்கத்துல இருக்க வைகை ஆற்றங்கரைக்கு வரமாட்டாரு. அவர் தேனூர்ல தான் இறங்கிட்டு இருந்தாரு. அவரை இங்க கொண்டு வந்தது யாருன்னா திருமலை நாயக்க மன்னர் தான். மாசி மாசம் மதுரையில நடந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் சித்திரை மாசம் தேனூர்ல நடந்த அழகர் ஆத்திர அழகர் வைபவத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு பெரும் விழாவா மாத்தின பெருமை திருமலை நாயக்க மன்னருக்கு தான் போய் சேரும். அதுக்கப்புறமா தான் மக்கள் கள்ளழகர் வந்து தன்னோட தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்துக்காகத்தான் அழகர் மலையில இருந்து மதுரைக்கு வந்தாரு. அவர் வர்றதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு போனதுனால கோவிச்சுக்கிட்டு வைகை ஆற்றங்கரையிலே திரும்பிட்டாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படியோ வைணவ சமயத்தவரையும் சைவ சமயத்தவரையும் ஒன்றிணைச்சது இந்த விழா தான். மதுரை மக்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் மதுரைக்கு வரணுங்கிற ஆசை தூண்டுறது இந்த விழா தான். அழகர் திருவிழாவை பத்தி சொல்ல ஒரு நாள் பத்தாது, நேரம் இல்லாததுனால இத்தோட முடிச்சுக்கிறேன்.